மகிமைக்கு மாத்திரமல்ல, நிந்திக்கப்படுவதற்கும் தூஷிக்கப்படுவதற்கும் காரணம் வேதத்துல ஒரே நாமம் தான். அது என்ன அப்படின்னு சொன்னா கர்த்தராகிய இயேசு Christ என்கிற நாமம். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினாலாவது வசனம். ஒன்று பேதுரு நான்கு பதினாலு.
நீங்கள் Christ வின் நாம
நீங்கள் Christ வின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் நீங்க யாருடைய நாமத்தினால் என்ன பண்ண மாட்டீங்க?
பாக்கியவான்.
நிந்திக்கப்பட மாட்டீங்க. நீங்க Christ வின் நாமத்தினால மட்டும்தான் நிந்திக்கப்படுவீர்கள். பாக்கியவான்கள் என்று சொல்லி நீங்க எண்ணிக்கொள்ள வேண்டும். ஏன்னா வசனம் அப்படிதான் சொல்லுகிறது. ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கி இருக்கிறார், அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க இந்த காரியத்தை. உங்களை ஒருத்தன் தூஷிக்கிறான், நிந்திக்கிறான் அப்படின்னு சொன்னா இதுக்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான் இருக்க முடியும். யாரு? இயேசு Christ வை நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறது நிமித்தமாய் தேவ ஆவியானவர் உன்னோடு கூட தங்கி இருக்கிறபடினால் உன்மேல் இருக்கிறார், உனக்குள் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா பார்க்கிற பிசாசுக்கு அது பொறுக்காது. இப்ப எதை தான் டார்கெட் பண்ணுவான்? அந்த இயேசுவின் நாமத்தை விட்டுட்டு நீ ஆயிரம் நாமத்தை என்ன பண்ணு, ஆயிரம் நாமத்தை சொல்லிக்க. எங்க இருந்து எடுத்துக்கோ, வெளியில இருந்து எடுக்காத. பைபிள்ல இருக்கிற ஆயிரம் நாமத்தை நீ எடுத்து என்ன பண்ணு, பிரசங்கம் பண்ணு. ஆனால் இயேசுவின் நாமத்தை மாத்திரம் என்ன பண்ணாத, பிரசங்கம் பண்ண. அதனால தான் உங்களுக்கு சுட்டி காண்பித்தேன். ஜெபிக்கிறதற்காய் இருந்தாலும், துதிக்கிறதற்காய் இருந்தாலும், ஸ்தோத்திரிக்கிறதற்காய் இருந்தாலும், தொழுது கொள்வதற்காய் இருந்தாலும், ஞானஸ்நானம் கொடுப்பதற்காய் இருந்தாலும், புத்தி சொல்வதற்காய் இருந்தாலும், கட்டளையிட வேண்டும் என்று சொன்னாலும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே நாமம் இயேசு Christ என்கிற நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் இல்ல. இன்னும் சொல்ல போனா ரட்சிக்கப்படவும் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளவும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே நாமம். அப்ப பாருங்க, இவ்வளெல்லாம் கஷ்டம், இப்படி இப்படி எல்லாம் வர்றதை காட்டல. அதுக்கு பதிலா எதை எடுத்துற ஈஸி? இயேசு Christ என்கிற நாமத்தை நீ எடுத்துட்டனா இவ்வளவு காரியத்தையும் உன்னை விட்டு விலக்கிடலாம். அவனுடைய நோக்கம் உன்னை பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க பண்ண கூடாது, நீ ரட்சிக்கப்பட கூடாது, நீ தேவனுடைய பிள்ளையா இருக்க கூடாது. இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறத காட்டில ரொம்ப சிம்பிளா ஒரே ஒரு காரியத்தை உன்னை விட்டு விலக்குவான் என்று சொன்னால் இத்தனை காரியங்களை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உன்னை விட்டு விலக்கி விட முடியும். நன்றாக அறிந்து கொள்ளுங்க சத்தியத்தை. உங்களை ஏமாற்றுவதற்கு வேற எங்கெல்லாம் போய் கொண்டிருக்க வேண்டாம், பல காரியங்களை செய்து கஷ்டப்படுத்த வேண்டாம். ஒரே கோர் முக்கியமான ஒரு காரியத்தை உன்னை விட்டு விலக்குவான் என்று சொன்னால் மற்றதை குறித்து அவன் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதை தான் இந்த நாளில சபையில அல்லது கிறிஸ்தவர்கள் என்கிறவருடைய மத்தியில அவன் செய்து கொண்டிருக்கிறான். என்னவென்று சொன்னால், சபையிலிருந்து கர்த்தராகிய இயேசு Christ நாமத்தை என்ன பண்ணிட்டான்? நான் அவனை சொன்னதெல்லாம் உங்களுக்கு தெரியும். எத்தனை சபையில இயேசு Christ நாமத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்று அறிந்திருக்கிறார்கள். நீ வந்து இயேசு Christ நாமத்தினால் நான் இங்க ஞானஸ்நானம் கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். பிதாகுமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஞானஸ்நானங்கள் கொடுங்கள் என்று சொன்ன கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுங்க. ஏன் சொல்றேன் நானு? வசனம் அப்படிதான் காணப்படுது. அவர் சொன்னபடிதான் நான் கொடுக்கிறேன். நான் அவர் சொன்னபடிதான் அப்போஸ்தலர் நாளில கொடுத்தார்கள். என்னன்னு கொடுத்தாங்க? பிதாகுமாரன் பரிசுத்தாவின் நாமத்துல தான் கொடுத்தாங்க. நான் அப்படி சொல்லி கொடுக்கல, அவர்கள் அறிந்தார்கள், இந்த பிதா குமாரன் பரிசுத்தாவி என்பது கர்த்தராகிய இயேசுவை குறிக்கிறது என்று சொல்லி அறிந்து அவர்கள் கொடுத்தாங்க கர்த்தராகிய இயேசு Christ நாமத்தினால அப்படின்னு சொன்னா, எத்தனை சபையில இந்த ஒரு வார்த்தை பிரச்சனையை உண்டு பண்ணுதுன்னு சொல்லி அறிந்து கொள்ளுங்க. என்ன விளக்குனாங்க? இயேசு Christ வினுடைய நாமத்தை ஞான ஸ்நானத்துல இருந்து விலக்கினார்கள். இயேசு Christ வினுடைய நாமத்தை இன்னைக்கு ஜபத்துல இருந்தா விளக்க முடியல. ஏன் தெரியுமா? அவங்க செய்யறத வேறொரு இயேசுவினுடைய நாமத்துல செய்யறாங்க. நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், உங்களுக்கு புரிஞ்சதோ புரியலையோ. ஏன் அதை மட்டும் விளக்கல? அவனுக்கு நல்லா தெரியும், இவர்கள் செய்கிறதா அந்த இயேசுவின் நாமம்ன்றது வேறொரு இயேசு, இந்த வேதத்திலே சொல்லப்படுகிற இயேசு அல்ல என்று சொல்லி பாருங்க. மெய்யான இந்த இயேசுவை உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து, உங்களுடைய வாயிலிருந்து, உங்களுடைய இருதயத்திலிருந்து விலக்குவான் என்று சொன்னால் உங்களை பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாதபடி விலக்குகிறான் என்று சொல்லி அர்த்தமாய் காணப்படுது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கர்த்தரை தேடுகிறவன் அவருடைய நாமத்தை அறிந்து கொண்டவனாய், அவருடைய நாமத்தின் மேலே விசுவாசத்தை வைக்கிறவனாய் நம்பிக்கையாயிருப்பான் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கார். இப்ப சபை இந்த நாளில் அவருடைய நாமத்தை அறிந்து கொண்டவர்களாய் என்ன பண்ணணும்? அவருடைய நாமத்தை பிரஸ்தாபிக்கும்படியாய் ஆண்டவர் நம்மளை அழைத்திருக்கிறார். பிரஸ்தாபிப்பதற்கு முதலாவது நீங்கள் அவரை சரியாய் அறிந்து கொள்ள வேண்டும். யாரோடு கூட நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நடத்துகிறீர்கள்? கிறிஸ்தவன் என்று சொன்னால் Christ வோடு கூட வாழ்க்கை நடத்துகிறவன் என்று சொல்லி அர்த்தம். வாழ்க்கை நடத்துகிறவன் என்ன பண்ணணும்? அவரிடத்துல இருந்தா அறிந்து கொள்ளணும். எனக்கு புரியல, பெரிய பாஸ்டர்கிட்ட போய் கேட்டு, பெரிய பாஸ்டர் தான் வஞ்சிக்கப்பட்டு இருக்கிறாரே, அப்புறம் எப்படி போய் அவர்கிட்ட போய் நீ கேட்டு அறிந்து கொண்டு வர முடியும் உனக்கென்று சொல்லி அவர் தன்னுடைய வார்த்தைகளை வைத்திருக்கும் பொழுது, அவர் உன்னோடு கூட இருக்கும்போது கிறிஸ்தவன் என்று சொல்லுகிற நீ அவரை அறிந்து கொள்ள அவருடைய வார்த்தையிலே நீ அவரை தேட வேண்டும் என்பது அவசியமான காரியமாய் இருக்கிறது.